omshanti. खुशी के खजाने से संपन्न, खुश नसीब खुशनुमा बनो. மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தை நிறைத்து கொண்டு அதிர்ஷ்டசாலியாக ஆகுங்கள். रूहानी शमा को वही परवाना पसंद है जो खुशी में गाना और नाचना जानता है। इसके लिए जो मेरे मेरे की लंबी लिस्ट है, मेरा पुत्रा, मेरा दूतरा, मेरा घर, मेरी बहू, अब इसे समाप्त करो। ஆன்மீக விளக்கொளிக்கு எந்த விட்டில் பூச்சி பிரியமானது என்றால், யார் மகிழ்ச்சியில் ஆடவும் பாடவும் தெரிந்திருக்கிறாரோ அவரே பிரியமானவர். அதற்காக எனது எனது என்ற நீளமான பட்டியலாகிய எனது பேரன், எனது கொள்ளு பேரன், எனது வீடு, எனது மருமகள், இந்த நீண்ட பட்டியலை இப்போது நிறுத்திவிடுங்கள். अनेकों को भुलाकर एक बाप को याद करो तो मेहनत से छूट आराम से खुशी के झूले में झूलते रहेंगे. அநேகரை மறந்துவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்போது கடுமையான உழைப்பிலிருந்து விடுபட்டு ஓய்வாக மகிழ்ச்சியின் ஊஞ்சலிலேயே ஆடிக்கொண்டிருப்பீர்கள். omshanti.